ராயலசீமா பகுதியில் பிரகாசம் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த பிரகாசம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இரண்டு பேர், ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், ஆயிரம் கனவுகளோட அமெரிக்கா போகிறாங்க. இங்கேயே திருமணம் செஞ்சுட்டு அங்கே போகிறாங்க. ஒருத்தர் வந்து வெங்கட், செஞ்சுக்தா லதா. இந்த ரெண்டு பேருமே இருபத்தைந்து வயது இருபத்தேழு வயதானவர்கள். இந்த ரெண்டு பேரும் பென்சில்வேனியாவில் போய் செட்டில் ஆகிறாங்க. பென்சில்வேனியா அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஸ்டேட். அதை சுற்றி இருக்கிறது New York, West Virginia, Delaware, Ohio, Maryland. இதுதான் வந்து ஃபார்மர் பிரசிடென்ட் ஜோ பைடன் அவர்களுடைய மாநிலம். இங்கே முக்கியமான நகரம் இந்த பென்சில்வேனியாவில் பிலடெல்பியா. இந்த இரண்டு தம்பதியினரும் எங்கே போய் செட்டில் ஆகிறாங்கன்னா, பென்சில்வேனியாவில் உள்ள மாண்டக்மரி கவுண்டியில் வெஸ்ட் மெரியான் அப்படிங்கிற ஒரு டவுன்ஷிப்பில் போய் தங்குறாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் ரெண்டு பேரும் தங்கிட்டு ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் போகிறது. அதற்கு பின்பு இவர்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அதற்கு பெயர் சான்வி. உங்களுக்கு தான் தெரியும், இங்கே குழந்தை வளர்த்துறதே சிரமம். அமெரிக்கால கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. அப்படி இருக்கிறப்ப குழந்தையை எப்படி கவனிப்பது? அதனால வந்து லதா என்ன பண்றாங்கன்னா, லீவ் போட்டுட்டு கொஞ்ச நாள் குழந்தைய பார்த்துக்கிறாங்க. அப்புறம் ஊர்ல இருக்கிற அப்பா அம்மாட்ட சொல்லி இங்க வந்து குழந்தைய நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியோட டூரிஸ்ட் விசா எடுத்துட்டு அங்கிருந்து வர்றாங்க. அம்மா சத்யாவதி, அப்புறம் அப்பா ரெண்டு பேருமே இங்க வர்றாங்க. வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் இருக்காங்க. அப்பா போயிடுறாரு, அம்மா சத்யாவதி மட்டும் அந்த அப்பார்ட்மெண்ட்ல தங்கி குழந்தையை கவனிச்சுட்டே வர்றாங்க. இந்த குழந்தைக்கு வந்து பத்து மாசம் ஆகுது. குழந்தை ரொம்ப அழகா இருக்கும், கண்கள் ரொம்பவும் பிரமாதமா இருக்கும். அந்த குழந்தைய இந்த சத்யாவதி பாட்டி கவனிச்சுட்டு வர்றாங்க. கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க ரெகுலரா. இந்த சமயத்துல பர்த்டே பார்ட்டி ஒன்று நடக்குது. அந்த வெஸ்ட் மரியான் அப்பார்ட்மெண்ட்ல நிறைய சவுத் இந்தியன்ஸ் இருப்பாங்க. அதனால வந்து அவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அப்பப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கு போகிறது, நிகழ்ச்சிக்கு போகிறது, டின்னர் கொடுக்கறது, இப்படி இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு பர்த்டே பார்ட்டி நடக்குது. பக்கத்து வீடு, இந்த வெங்கட் லதா இவர்களுடைய பக்கத்து அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட், அங்கே ஒரு பர்த்டே பார்ட்டி நடக்குது. அதுக்கு இந்த குழந்தை பாட்டி நாலு பேரும் போகிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர். அமெரிக்காவில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் வந்து அவங்களே செய்வாங்க. சம்டைம்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு போவாங்க. இப்போ ரைஸ் ஒருத்தர் எடுத்துகிட்டு போவாங்க, இன்னொருத்தர் வந்து ரசம் கொண்டு போவாங்க, இன்னொருத்தர் சப்பாத்தி பண்ணி கொண்டு போவாங்க. இப்படி எல்லாருமே கொண்டு போய் வச்சுட்டு அங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு பர்த்டே பார்ட்டி அங்கே நடக்குது. அந்த பர்த்டே பார்ட்டியில் நிறைய ஆந்திராவை சேர்ந்தவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ எல்லோருமே ரொம்ப சகஜமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த லதா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய குழந்தை சான்விக்கு ஒரு நெக்லஸ் புதுசாக வந்து எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க, அது கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் ரூபாய், அதை நான் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லிகிட்ருக்குறாங்க. இதெல்லாம் மற்றவங்களும் கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த பர்த்டே முடிஞ்சிட்டு இரண்டாவது நாள் வேலை முடிஞ்சிட்டு லதாவும் வெங்கட்டும் திரும்பி வீட்டுக்கு ஃப்ளாட்டுக்கு வர்றாங்க. வந்து பார்த்தோன்னே கதவு திறந்து கிடக்குது. நேராக உள்ளே போகிறாங்க. குழந்தை சத்தத்தை காணாமேன்ட்டு அங்கே சமையல் கட்டில் போய் பார்த்தா அம்மா சத்யாவதி வந்து அப்படியே ரத்த வெள்ளத்தில் கீழே கிடக்குறாங்க. உடனே அதிர்ச்சி, சத்தம் போடுறாங்க. அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்குறாங்க, குழந்தையை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தையை காணா உடனே நைன் லெவனுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் எல்லாம் வர்றாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பேப்பரை பார்க்குறாங்க. அந்த பேப்பரில் ஒரு நோட் ஒன்று இருக்குது. உன் குழந்தையை கடத்தி கொண்டு சென்றிருக்கிறோம், நீ ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தையை வந்து துண்டு துண்டாக வெட்டி விடுவோம். நீ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாலோ அல்லது தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்தாலோ இந்த குழந்தையை கொன்றுவோம். நான் சொல்கிற இடத்துக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அங்கே நீ வரணும், இன்னைக்கு எட்டு மணிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்தது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி இருக்கும் ஈவினிங். அவன் அந்த நோட்டில் விட்டு சொல்கிறான், எட்டு மணிக்குள்ளே நீங்கள் பணம் கொண்டு வரணும்னு சொல்கிறான். இதை பார்த்தோன்னே எல்லாம் பதறிட்டாங்க. போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சூட்கேஸை கொடுத்துட்டு எட்டு மணிக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்க்கு அனுப்புகிறாங்க. இந்த போலீஸ் எல்லாமே வந்து மாறு வேடத்தில் நிறைய பேர் அங்கே எல்லாம் போய் முதல்ல ஒளிஞ்சிருக்காங்க. ஆனால் யாருமே வரல. இவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்து விடுறாங்க. தம்பதியினருக்கு மற்ற ஃப்ளாட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரே சோகமாக இருக்காங்க. எப்படி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு அறுபத்தி ஒரு வயதான அந்த சத்யாவதி கொலை செய்யப்பட்டு விட்டு அதற்கு பின்பு குழந்தையை கடத்தி அந்த குழந்தைக்கு ரேன்சம் பணம் கொடுத்தா தான் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நம்முடைய லொக்காலிட்டியில் இந்தியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில் நடந்திருக்கேன்னு சொல்லி ஒரே அதிர்ச்சி. அந்த அமெரிக்காலேயே மிக பயங்கரமாக பேசப்படுது. இது நடந்தது எப்போனா அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. போலீஸும் பார்க்குறாங்க. இரண்டு நாள் ஆயிடுச்சு, மூன்று நாள் ஆயிடுச்சு, எந்த துப்புமே கிடைக்கல. ஆனால் அந்த அப்பார்ட்மெண்ட்ல உள்ள ஒரு ஜிம், அந்த ஜிம்ல சோனா இருக்கு. சோனானா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த சோனாங்கிறது எப்படி ஸ்டீம் பேத்தோ அது மாதிரி சோனாங்கிறது பெஞ்செல்லாம் போட்டிருப்பான். சூடான அந்த தணல் ஒரு பக்கம் இருக்கும், அதனுடைய சூட்டில் அப்படியே உள்ள உட்காந்துருக்கணும். அப்போ வேர்வையெல்லாம் வரும். அதுக்கு பேர் தான் சோனா. அந்த சோனால ஒரு ப்ளூ சூட்கேஸ் ஒன்று இருக்கு. இந்த ப்ளூ சூட்கேஸை பார்த்த உடனே அந்த ஜிம்னுடைய மேனேஜர் நைன் லெவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டார், ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, இதை வந்து உடனடியாக நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு. போலீஸ் டீம் வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா உள்ள ஒரு துணியில சுத்தி வச்சிருக்க ஒரு குழந்தை. அது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தை தான் இந்த சான்வி, கடத்தப்பட்ட குழந்தை சான்வி. அதே அப்பார்ட்மெண்ட்ல உள்ள ஜிம்முக்குள்ள ஒரு சூட் கேஸ்ல இறந்து போன அந்த குழந்தையை பார்த்ததும் அதிர்ச்சி, பெற்றோர்களுக்கும் அதிர்ச்சி பார்த்த உடனே. அப்புறம் உடனே போலீஸ் வந்து சர்வைலன்ஸ் கேமராஸ் எல்லாமே செக் பண்றாங்க. செக் பண்ண உடனே ஒருத்தன் வந்து ப்ளூ சூட் கேஸை தூக்கிட்டு போறது தெரியுது. இது ஒரு க்ளூ. இன்னொரு க்ளூ என்னன்னு சொன்னா, அவன் அந்த ரேன்சம் நோட்டு விடுறான் இல்லையா, நீ வந்து குழந்தையை உயிரோடு மீட்டெடுக்க வேண்டுமானால் ஐம்பதாயிரம் டாலர் கொடுன்னு சொல்லி, அந்த நோட்ல லதா அப்படிங்கிற நிக் நேம் எழுதியிருக்கு. செஞ்சு லதா அப்படிங்கறதான் இந்த குழந்தையினுடைய அம்மானுடைய பெயர். வழக்கமா லதா லதான்னு தான் கூப்பிடுவாங்க. அதுல எழுதியிருக்கிறான், லதா நீ மட்டும்தான் சூட்கேஸோட அங்க வரணும், உன்னுடைய கணவன் வெங்கட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதுறான். இதை பார்த்த உடனே நிச்சயமா தெரிந்த யாரோ ஒருவர் தான் இதை செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு முடிவு வந்துடுறாங்க. இந்த சர்வைலன்ஸ் கேமரால ஃபுட்டேஜ் எடுத்துட்டு லதாட்ட காமிக்கிறாங்க.
காமிச்ச உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாங்க, இவன் தான் ரகுநந்தா அப்படின்னு சொல்லி. யார் அந்த ரகுநந்தா? அந்த ரகுநந்தா எந்தாமுரிங்கிறவன் அவனும் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவன். இசிஇ படிச்சு முடிச்சுட்டு அவனும் ஒரு ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றான். பக்கத்து வீடு. இவன் தான் கொலையாளி அப்படிங்கிறத லதாவும் சொல்லிடுறாங்க, போலீஸும் கண்டுபிடிச்சிருது. ஆனா இந்த raghunanthan yandhamuri ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் போலீஸ் இன்ட்ராகேஷன் பண்றாங்க. அங்க வந்து போலீஸ் வன்முறையெல்லாம் ஏவறதில்ல, அடிக்கிறதெல்லாம் இல்லை, தொடர்ந்து இன்ட்ராகேஷன், ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து இன்ட்ராகேஷன் பண்றாங்க. அவங்க துலக்கிய துப்புகெல்லாம் வச்சுட்டு இவனை கான்ஃபரண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி இருந்திருக்கு, இந்த சூட் கேஸ் இருந்திருக்கு, நீ போயிருக்க, இந்த சட்டை போட்டிருக்க, அதே மாதிரி உன்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட் இருந்திருக்கு, எல்லாத்தையும் வச்சு எதிர்மறை கேள்விகளெல்லாம் அப்படியே துளைக்கிறப்ப ஒத்துக்கிறான். அவன் சொல்றான், நாங்க பர்த்டே பார்ட்டிக்கு போனப்போ இந்த லதா வெங்கட் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோம், அப்ப பேசிட்டு இருந்தோம், நான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டேன், நானும் வந்து ஒரு நம்ம ஊர் தான், தெலுங்கு தான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி குழந்தைய பத்தி நான் விசாரிச்சேன், எத்தனை பவுன் போட்டிருக்கீங்க, என்ன நெக்லஸ் இதெல்லாம்ட்டு இதெல்லாம் சொல்லிட்டு எதற்காக இவன் கொலை செஞ்சான் அப்படிங்கிறதையும் சொல்றான். இவனுக்கு வந்து கேசினோ, கேசினோன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா, அது ஒரு சூதாடுற மாதிரி தான், அது ஒரு கேம்பிளிங் டென், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இங்கே நம்ம இந்தியாவில் வந்து கோவால இருக்கு, சிக்கிம்ல இருக்கு, ஆஃப் ஷோர் ஆன் ஷோர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கடல்லையே ஷிப்லேயே வச்சிருக்காங்க கோவால. அங்கே அந்த ரூலைன்னு சொல்லி அந்த சுத்துறது, அப்புறம் பெக்காரத்து, பிளாக் ஜாக், இது மாதிரி நிறைய இருக்கும். அப்புறம் இந்த மெஷின்ல சுத்துறது, இதெல்லாமே இதுல விளையாண்டுட்டு கொலை செய்த அன்று இவன் பதினையாயிரம் டாலர் தோத்துருக்கிறான். கிட்டத்தட்ட அவன் ஒரு லட்சம் டாலர் வரலும் கேசினோல போய் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டான். இவன் ஒய்ஃப்ட்ட என்ன சொல்லியிருக்கான், வேலைக்கு போற மாதிரி போறது, கேசினோல போறது, கிரெடிட் கார்டை யூஸ் பண்றது, காசு எல்லாத்தையும் தொலைக்கிறது. அப்ப காசு இல்லைங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இவனுக்கு இந்த திட்டம், பக்கத்து வீடு தான், அதனால கதவை தட்டிட்டு இருக்கான். அபார்ட்மெண்ட் கதவை தட்டி உள்ள போறான். உள்ள போன உடனே தெலுங்குல பேசுறான். சத்யாவதி சொல்லுது என்ன வேணும்ட்டு, குழந்தைய கொடுத்துரு அப்படின்னு சொல்றான். கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அப்படியே கழுத்துல கத்தியில குத்தி அங்கேயே கீழே தள்ளிட்டு இந்த குழந்தைய அப்படியே எடுக்கிறான். எடுத்து கத்துது, அதனால வாயில வந்து ஒரு கர்ச்சீஃபை கட்டுறான். மறுபடியும் கத்துது, அதனால ஒரு டவலை வச்சு கட்டுறான். கட்டிட்டு அங்க வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு ப்ளூ சூட் கேஸை பாக்குறான். ஒரு சில ஜுவல்ஸ் அதுல இருக்கு. அந்த ஜுவல்ஸை எடுத்துட்டு அந்த சூட் கேஸ்லயே இந்த குழந்தைய போட்டுட்டு போறான். கொஞ்ச தூரம் போன உடனே அந்த குழந்தையினுடைய அழுகை சத்தம் நின்று விட்டது. அதனால இந்த குழந்தை இறந்து போச்சுன்னு முடிவு பண்ணிட்டு இவன் நேரா அந்த ஜிம்ல உள்ள சோனால கொண்டு போய் அந்த சூட் கேஸை வச்சிடறான். இவனுடைய திட்டம் என்னன்னா, இதை வச்சுட்டு திரும்பவும் வந்து அதை எடுத்துட்டு போய் டிஸ்போஸ் பண்ணிடணும்னு நினைக்கிறான். அதுக்கு முன்னாடி ஒரு நோட் எழுதி வீட்டில் வச்சுட்டு எட்டு மணிக்குள்ள ஐம்பதாயிரம் டாலர் கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் போயிடுறான். அங்கே போயிட்டு இவனுக்கு ஏதோ சென்ஸ் பண்றான், இது மாதிரி குழந்தைய திருப்ப கொடுக்க முடியாது, அப்படியே நம்ம வந்து டாலரை வாங்கிட்டு போனாலும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருந்துடுறான். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, நமக்கு பக்கத்திலேயே இருக்கிறவன் வேறு ஒரு நாட்டில் போயிட்டு ஒரே மாநிலத்திலிருந்து ஒரே மொழி பேசுகின்றவர்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அப்படி இருக்கின்றப்போ இது போன்ற அந்த கேசினோ கேம்பிளிங் இதுக்கெல்லாம் வந்து ஒரு அடிமையாகி அதனால் மூதாட்டியை கொன்று குழந்தையையும் ஒரு கொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொன்றுவிட்டு இப்பொழுது அவனும் ஜெயிலில் இருக்கிறான். அது மட்டும் இல்ல, அமெரிக்க வரலாற்றிலேயே முதன் முறையாக ஒரு இந்தியனுக்கு மரண தண்டனை விதித்தது இந்த வழக்கில் தான். அதனால்தான் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்ஜெக்ஷன் கொடுத்து இவனை கொல்றதற்காக ஜட்ஜ் வந்து சொல்லிட்டாரு. ஆனால் மறுபடியும் அந்த பென்சில்வேனியாவில் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, இந்த மாநிலத்தில் தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதை நிறுத்தி வச்சு இப்போது ஜெயிலில் இருக்கிறான். மீண்டும் அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுமா அல்லது வாழ்நாள் முழுவதும் சிறைச்சாலையில் இருப்பானா என்பது ஒரு கேள்விக்குறி. எனவே இது போன்று இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போகிறதே கஷ்டம், அங்கே போய் வேலை கிடைக்கிறது கஷ்டம். அதை வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஐடியில் இருக்கிறவன் இவனும் கேம்பிளிங் அப்படிங்கிற ஒரு அந்த அடிக்ஷனில் போய் பணத்தை தொலைச்சதுனால இது போன்ற கொலைகளை செய்யக்கூடிய ஒரு நிலைமை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கேம்பிளிங்னு போகிறப்போ அது ஒரு ஃபன்னுக்காக போகலாம். கேசினோ அப்படிங்கிறது ஒரு இரநூறு டாலர் அல்லது ஐநூறு டாலர் எடுத்துகிட்டு போக வேண்டியது. ஜெயிச்சா ஜெயிப்போம், இல்லைன்னா விட்டுட்டு வந்துடணும், ஃபன், அவ்வளோதான். மறுபடியும் மறுபடியும் அதில் போட்டுட்டு ஜெயிக்கணும், தோத்ததை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு போனோன்னா அது இது போன்ற விபரீதத்தில் முடியும். இல்லாவிட்டால் தற்கொலைகள் நடக்கும். இப்போ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ஊர்லேயே கேம்பிளிங்கில் நிறைய லாஸ் ஆகி இந்த ரம்மி, ஆன்லைன் ரம்மியில் தற்கொலை பண்ண நிகழ்வுகளை நாம் அறிந்திருப்போம். அதனால இது போன்ற பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நன்று. அப்படியே கேசினோ போகணும்னு நினச்சா ஒரு ஐநூறு டாலர் வச்சுட்டு ஜெயிச்சா வா, தோத்தாலும் வந்துரு. மறுபடியும் மீண்டும் மீண்டும் போய் விளையாடக்கூடாது, அது ஒரு அடிக்ஷன் ஆகக்கூடாது. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்கின்ற தம்பதிகள் கணவனுடைய நடத்தையில் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இவன் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு கேசினோ போகிறான், அப்போ நிச்சயமாக அவனுடைய பிஹேவியரை வந்து கண்டுபிடிச்சிருக்க முடியும் மனைவியினால். எனவே மனைவிகள் அல்லது கணவன் இருவருமே கண்டிப்பாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே போன்று நாம் ஒரே மாநிலத்திலிருந்து வருகின்றோம், ஒரே மொழி பேசுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை பற்றி விவரங்கள் எல்லாத்தையுமே சொல்லக்கூடாது. நான் இவ்வளவு ஸ்டாக் வச்சுருக்கேன், இவ்வளவு ஜுவல்ஸ் வச்சுருக்கேன். எனவே வெளிநாட்டில் வாழ்கின்ற மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி. அதுவும் இந்த சத்யாவதி மாதிரி ஊரில் இருந்து டூரிஸ்ட் விசாவில் வந்திருக்கவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய கலாச்சாரம் முழுவதுமாக தெரியாது. கதவை தட்டின உடனே திறந்து விட்டுட்டாங்க. கதவை தட்டி உடன் திறந்து விட்டதுனால அந்த வினை. அதனால நம்முடைய வயதான உறவுகளை அங்கு வைத்திருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சரியான ஒரு முறை என்னவென்று தெரிவித்து இருந்தால் இது போன்ற சம்பவம் நடைபெறாது.